அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலில் இருந்து பாடல் நூற்றி எண்பது மற்றும் நூற்றி எண்பத்தி ஓராம் பாடலை கவனிப்போம். புசுண்டர் தோட்டம் தோற்றம், அதாவது சித்தர் புசுண்டர் எப்படி பிறந்தார் என்ற வரலாறை போகர் சொல்கிறார். உரைத்துமே புசுண்டரது தோற்றம் கேளாய், உகந்தமது உண்டு அன்னம் கழிக்கும் போது பறைந்துமே பரிந்து முதல் சோமனையும் தரித்த பராபரமும் பார்வதியும் பார்த்தார் அதை நிறைந்துமே சிவகலைதான் காகம் போல நேர்ந்தனைய அன்னமங்கே நிறை கெற்பமாயிற்று. இரைந்துமே இருபத்து ஓரு பிள்ளை ஈசனது கலையாலே புசுண்டராச்சே. ஆச்சப்பா இருபது பேர் கண்மத்தாலே அநேக நாள் இருந்துமே மாண்டு போனார். போச்சென்ற இவர் பிடித்தார் பிராணயோகம் பேரான சீவகலை புகுந்ததாலே. பேச்சென்ற அன்பிறந்தால் பிள்ளையாமோ பேறு பெற புசுண்டரைப் போல் யாருக்காகும். பூச்சென்ற முந்தி முந்தி மூலயோகம் ஒளிவு கண்ட மட்டுமே நெஞ்சில் பாரே. அதாவது புசுண்டர் உற்பத்தி என்ன சொல்கிறார்? அன்னம் உண்டு கழிக்கும் போது சாப்பிடும்போது பரிதி முதல் சோமனையும் தரித்த, அதாவது ஈசனானவரும் சக்தியும் அதை பார் பார்க்கிறார்கள். பார்க்கும்போது சிவகலை காகம் போல உருப்பெற்று அப்பொழுது அங்கிருந்த அன்னம் நிறைந்த கற்பமாயிற்று. அன்னம் அன்னப்பறவை கர்ப்பமாகி இருபத்தி ஓர் ஒரு பிள்ளைகளை பெற்றெடுத்தது. அந்த இருபத்தி ஓரு பிள்ளைகளில் பூர்வ ஜென்ம கர்மத்தால் இருபது பேர் மாண்டு போய்விட்டார்கள். மீதமுள்ள ஒருவர் இவர் பிடித்தார் பிராணயோமம். எது? இவர் என்ன செஞ்சார்? இந்த இருபது பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. நம்ம அந்த யோக பயிற்சியை செய்வோம்ட்டு இந்த பிராணாயாமம், இந்த வாசி யோகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். ஏன் செய்கிறாரு? இவர் ஜனனமாகும் போது சீவகளை, அதாவது உயிர்களை புகுந்ததாலே. அதுக்கு தான் சொல்கிறாரு, ஆம்பளை பிள்ளை பிறந்தால் சந்தோஷப்படணுமா, ஆனால் புசுண்டரை போல் புத்தி உள்ள பிள்ளையாக இருக்கணும் என்கிறார். அப்போ ஊச்சென்ற முந்தி முந்தி பிராணயோகம் ஒளிகண்ட மட்டுமே நெஞ்சிருப்பாருங்கிறார். நீ என்ன செய்கிற? இந்த பூமியில் பிறந்தது பெருசு இல்லை, இந்த பிராணாயாமத்தை செய்தாய் என்றால் நோயின்றி பல யுக காலலாம் வாழலாம் என்று போகர் சித்தர் நமக்கு சொல்கிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.